ஆம் நேயர்களே, தென்கொரியாவில் என்ன நடக்கிறது, நள்ளிரவு நேரமாகியும் அங்கே என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது தொடர்பான விரிவான தகவல்களோடு உங்களை சந்திக்கின்றோம். தென்கொரியா என்பது இப்போது சில வருடங்களுக்கு முன்னர், குறிப்பாக 2022ஆம் ஆண்டினுடைய காலப்பகுதியிலிருந்து இலங்கையினுடைய மாற்றம் இருந்தது. ஆனால் அதற்கு முன்பு ஒரு வேறு விதமாக இருந்தது. உங்கள் எல்லோருக்கும் தெரியும், இலங்கையினுடைய கொழும்பு காலி முகசீரடியில் எப்படிப்பட்ட ஒரு போராட்டம் அரசாங்கத்துக்கு எதிராக இடம்பெற்றது என்று. இப்போது அதை போன்ற ஒரு போராட்டம் தென்கொரியாவில் ஆரம்பித்திருக்கிறது. அதற்கு ஏதுவான காரணியை பற்றி சிலர் தற்போது அறிந்திருப்பீர்கள். அறியாதவர்களுக்கான ஒரு பூரண விளக்கத்தை இந்த காணொலிகளை பெற்றுக்கொள்ளலாம். ஆர்வமுள்ளவர்கள் தென்கொரியாவினுடைய இந்த சமகால நிலைமை தொடர்பிலே இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். ஆகவே முழுமையான காணொலியை பார்வையிடுவதற்கு மறவாதீர்கள். தென்கொரியாவினுடைய ஜனாதிபதி யுங் சுக் யூல் அவர்கள் இரவோடு இரவாக இராணுவ சட்டத்தை அமுல்படுத்தினார். தென்கொரியாவிலே 1987களிலே ஜனநாயகத்தினுடைய வழியிலே வந்த பிறகு தென்கொரியா இராணுவ பிரகடனத்தை சட்டத்தை பிரகடனப்படுத்திய முதல் சந்தர்ப்பம் இது. மட்டுமல்ல, ஆசியாவினுடைய நாடொன்று இராணுவ சட்டத்தை பிரகடனப்படுத்திய ஒரு முதல் சந்தர்ப்பமாகவும் இது அமைகிறது குறித்த காலப்பகுதிக்கு பிறகு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் என்ன காரணத்திற்காக இவர்கள் இதனை அவசர அவசரமாக செய்தார்கள் என்னவென்றால், சிலர் சமூக ஊடகங்களிலே தென்கொரிய ஜனாதிபதிக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா என்றெல்லாம் கேள்விகளை எழுப்ப துவங்கியிருந்தார்கள். அதற்கு காரணம் அது ஒரு அரசியல் ரீதியான ஒரு காரணம்தான் என்றாலும், அது பொதுவாக பலவீனமான தீர்மானங்கள் எடுக்கின்ற போது இப்படிப்பட்ட விமர்சனங்களும் கலவையாக இடம்பெறும் இல்லையா? கலவையான விமர்சனங்களை தான் இப்போது அவர் பெற்றிருக்கிறார். என்ன நடந்தது என்று பார்ப்போம். தென்கொரியாவினுடைய ஜனாதிபதி இரவோடிரவாக இராணுவ சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு காரணமாக இருந்தது, அவர் கூறியிருந்தார், கம்யூனிஸ்ட் சக்திகள், அதாவது வடகொரியாவுக்கு ஆதரவான நிலைப்பாடுள்ள இடதுசாரிகளினுடைய ஆட்சி அங்கே அமைந்துவிடும், அது ஒரு அரச கவிழ்ப்பு முறைமையூடாக கூட இடம்பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று கருதித்தான் அவர் அந்த பிரகடனப்படுத்தியிருந்தார். இதில் மிக முக்கியமான இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. தென்கொரியாவில் தற்போது நடைபெறுவது அமெரிக்க சார்பு ஆட்சி அல்லது வலதுசாரிகளுக்கு சார்பான ஆட்சி. இஸ்ரேலுக்கு, அமெரிக்காவுக்கு இது போன்ற அணிகளுக்கு சாதகமான ஒரு ஆட்சி தான் அங்கே நிலவுகிறது. இந்த சூழலில் தென்கொரிய பாராளுமன்றத்தில் 300 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அது தொடர்பில் ஏன் இப்போது கூறினேன் என்பதனை இந்த காணொலியினுடைய அடுத்த பகுதியில் உங்களுக்கு புரியும். முக்கியமாக இந்த பிரகடனத்தை தொடர்ந்து அந்த நாட்டினுடைய தனியார் ஊடகங்கள் கூட அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டன. ஆகவே அரசாங்கம் சொல்வதற்கு தான் தனியார் ஊடகங்களும் சொல்ல வேண்டும். முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டது. அதனைத் தொடர்ந்து இராணுவம் தலைநகரிலும் பாராளுமன்றத்தை சூழவும் இதர முக்கியமான பகுதிகளிலே குவிக்கப்பட்டார்கள். பாராளுமன்றம் முற்றாக மூடப்பட்டிருந்தது. பாராளுமன்ற வளாகத்திற்குள் உலங்கு வானூர்திகள் மூலம் இராணுவத்தினர் வருகை தந்திருந்த காட்சியை காணக்கூடியதாக இருக்கிறது. பாராளுமன்றத்தின் ஜன்னல்களை உடைத்து கொண்டு இராணுவத்தினர் உள்ளே சென்றிருந்தார்கள். இதனை கேள்வியுற்றதன் பிறகு ஆளும் கட்சி ஜனாதிபதிக்கு ஆதரவான ஆதரவாளர்களே அவருக்கு எதிராக மாறியிருந்தார்கள். பிறகு அவர்கள் பாராளுமன்ற வளாகத்திற்கு எதிர்க்கட்சிகளோடு வருகை தந்து அங்கே அவர்கள் இராணுவத்தினருக்கு எதிராகவும் போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. இராணுவத்தினரை நுழைய விடாமல். இந்த நிலையில் சுதாரித்துக் கொண்ட எதிர்க்கட்சியினரும் பாராளுமன்றத்தின் ஆளும் கட்சியிலே சில உறுப்பினர்களும் சேர்ந்து கிட்டத்தட்ட 190 உறுப்பினர்கள் உடனடியாக பாராளுமன்றத்திற்கு விரைந்தார்கள். விரைந்து அவசர சட்டம் தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்காக பாராளுமன்றத்தில் நுழைந்தார்கள். என்றாலும் எதிர்க்கட்சியினரை அனுமதிக்கவில்லை இராணுவத்தினர். என்றாலும் ஒரு விதமாக அவர்கள் வந்தார்கள். இதில் சுவாரஸ்யம் என்னவென்றால், அதில் மிக முக்கியமான சுவாரஸ்யமான விடயம் என்னவென்றால், எதிர்க்கட்சி தலைவர் அந்த நாட்டினுடைய அவர் மதிலால் ஏறி குதித்து பாராளுமன்றத்திற்குள் வந்திருக்கிறார். நேராக வர முடியாது என்பதனால். வருகை தந்ததன் பிறகு அவசர தீர்மானத்தை நிறைவேற்றிக் கொண்டார்கள். ஆதரவாக 190 வாக்குகள் அளிக்கப்பட்டன இந்த இராணுவ சட்டத்தை நீக்க வேண்டும் என்று. இதிலே ஆளும் கட்சியை சேர்ந்த 18 உறுப்பினர்களும் வாக்களித்திருந்தார்கள் எதிர்க்கட்சியோடு சேர்த்து. ஆகவே அந்த தீர்மானம் உடனடியாக நிறைவேற்றப்பட்டது. பிறகு இராணுவத்தினரும் கலைந்து செல்லக்கூடியதை காணக்கூடியதாக இருந்தது. ஏனென்றால் ஜனாதிபதி மீண்டும் வருகை தந்து அவர் கூறியிருந்தார், நான் இந்த பிரகடனத்தை நீக்கிக் கொள்கிறேன் என்று. ஏனென்றால் பாராளுமன்றம் ரத்து செய்தால் அவர் அங்கு அதை செய்துதான் ஆக வேண்டும். அரசியல் யாப்பினுடைய மிக முக்கியமான விடயம் அங்கே. இந்த நிலையிலே இப்போது எதிர்க்கட்சிகள் என்ன செய்திருக்கின்றன என்றால், தொடர்ந்து இப்போது மக்கள் வெளியிலே குழுமி ஜனாதிபதி பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். போராட்டம் வலுக்கிறது. எதிர்க்கட்சியினர் 72 மணித்தியாலங்களில் நிறைவேற்றும் வகையிலே அவசரமான நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார்கள் ஜனாதிபதிக்கு எதிராக. மொத்தமாக 190 உறுப்பினர்கள் இதில் கையொப்பமிட்டிருக்கிறார்கள் என்று தெரிகிறது. இதில் ஆளும் கட்சியை சேர்ந்த உறுப்பினர்களும் இருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்று தான் பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தீர்மானம் நிறைவேறினால் தென்கொரிய ஜனாதிபதி பதவியை இழக்கக்கூடும். அதனைத் தொடர்ந்து அங்கே ஒரு தேர்தல் இடம்பெற வேண்டும். அதில் பெரும்பாலும் இடதுசாரிகள் வெற்றி பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையில் நடந்த ஆட்சி மாற்றமும் இடதுசாரிகளால் தான் இப்போது ஆட்சி நடாத்தப்படுகிறது. குறிப்பாக கம்யூனிஸ்ட், இப்போது சமூக உடைமையாளர்கள் தான் அங்கும் ஆட்சிக்கு வருவார்கள், அல்லது வடகொரியாவுக்கு ஆதரவான நிலைப்பாடு உள்ளவர்கள் ஆட்சிக்கு வருவார்கள் என்பதுதான் அவர்களுடைய மிக முக்கியவாதமாக இருக்கிறது.
ஆகவே இதனை அவர் காரணமாக அந்த நாட்டின் ஜனாதிபதி கூறினாலும் கூட, வடகொரியாவுக்கு ஆதரவானவர்கள் ஆட்சிக்கு வருவார் என்று கூறினாலும் கூட, அவருக்கு உள்ளகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அரச எதிர்ப்பை சமாளிப்பதற்குத்தான் அவர் இதனை செய்திருக்கிறார் என்று சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையிலே இப்போதைய சூழலில் தென்கொரியாவில் இருக்கக்கூடிய இலங்கையர்களுக்கு அல்லது இந்தியர்களுக்கு என்ன நிலைமை இருக்கிறது என்பது பற்றி நாங்கள் தேடி பார்த்தபோது அங்கே இருக்கின்ற மக்களினுடைய அன்றாட வாழ்க்கைக்கு இது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை என்று தெரிகிறது. அவர்களுடைய வேலை வாய்ப்புகளுக்கு செல்கின்றவர்கள் தொடர்ந்தும் அவற்றில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏனால் உங்களுக்கு தெரியும், இலங்கையில் கூட ஏற்கனவே தென்கொரியாவினுடைய விசா மோசடி தொடர்பில் பல்வேறு விடயங்கள் இப்போது பேசப்படுகின்ற காலகட்டம். ஆகவே வீணாக அச்சம் கொள்ள தேவையில்லை, உங்களுடைய உறவுகள் அங்கே பாதுகாப்பாக இருக்கிறார்கள். அங்கு ஒரு அரசியல் ஒரு சுமூகமற்ற தன்மைதான் நிலவுகிறதே தவிர பொதுமக்களினுடைய பாதுகாப்புக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் இல்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. தற்போதைய நிலையில் அந்த நாட்டினுடைய ஜனாதிபதிக்கு எதிராக போராட்டங்கள் வலுக்கின்றன என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். ஜனாதிபதி பதவி விலகியே ஆக வேண்டும் என்று இதனால் தான் சமூக ஊடகத்தில் அவர் இப்போது கேலி செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் அவர்களினுடைய ஆட்சியை ஆதரிக்கக்கூடிய ஒரு கட்சி இப்போது தென்கொரியாவிலே வரப்போகிறது என்பதுதான் மிகப்பெரிய அவர்களுக்கான சவாலாக இருக்கிறது. கொரிய மக்கள் இப்போது வலதுசாரித்துவத்தை நிராகரிக்கிறார்கள். அவர்கள் அமெரிக்காவினுடைய போக்கை எதிர்க்கிறார்கள். அதற்கு ஆதரவு நிலைப்பாட்டை தென்கொரியா கொள்ளக்கூடாது என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள் என்பதனை இங்கிருந்து எங்களால் தெளிவாக காணக்கூடியதாக இருக்கிறது. இதை தாண்டி மிக முக்கியமான இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. உலகிலே இப்போது மிக முக்கியமான மாற்றமாக இருப்பது வலதுசாரிகளினுடைய தொடர் தோல்விகள் தான். இலங்கை எடுத்துக்கொள்ளுங்கள், அங்கு கூட இடதுசாரிகள் தான் ஏற்கனவே ஆட்சியில் இருந்தார்கள். ஆனால் அதனை தொடர்ந்து வலதுசாரி ஆட்சிகள் தான் இடைக்கிடையே வந்து சென்றன. ஆனால் இப்போது மீண்டும் ஒரு இடதுசாரி, ஆனால் கம்யூனிஸ்ட்வாதிகள் தான் ஆட்சியில் இருக்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள் கம்யூனிஸ்ட் கொள்கையை விட மேம்படுத்தப்பட்ட ஒரு கொள்கையில் இருக்கிறோம் என்று. ஆனால் உண்மை நிலைமை இப்போது வலதுசாரிகளுக்கு எதிரான ஒரு நிலவரம் பெரும்பாலாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதுதான். ஆகவே இந்த நிலவரம் தான் தென்கொரியாவிலும் இருக்கிறது. ஜனநாயகத்தினுடைய வழிமுறையில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு இப்போது இது மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. தொடர்ந்து பார்க்கலாம் அங்கே என்ன நடைபெறுகிறது என்று. மக்கள் தொடர்ந்தும் வெளியே போராடி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.